ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து செட்டிநாடு சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது, எப்படி அது ஒன்றுன்னா வறுக்கிறதுங்கிறத வாங்க போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து இதெல்லாம் வறுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஏலக்காய், கல்பாசி, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஜாதிபத்திரி, பட்டை. இப்போ வந்து ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகா போட்டுக்கலாங்க. குருமிளகு 1 ஸ்பூன், தனியா 1 ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், துருவின தேங்காய் சின்ன முடி அரை முடி, செட்டிநாடு சிக்கனுக்கு இதெல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இது வந்து 1 கிலோ சிக்கனுக்கு உள்ளான அளவு. உங்களுக்கு காஞ்ச மிளகா கூட்டியோ குறைச்சோ உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. நம்ம இன்னும் இதில் வந்து மிளகாத்தூள் வேறு சேர்ப்போம், அதனால பார்த்து போட்டுக்கோங்க. குருமிளகு சேர்த்துருக்கு, கருப்பு மிளகு. இதை வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் குறைச்சி தீய வச்சு வறுப்போம். ப்ரௌன் கலர் ஆகணும். இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணுங்க. நல்லா இந்த தேங்காயெல்லாம் மொறு மொறுன்னு வரணும். நல்லா வதக்கிட்டு மாற வைக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கரெக்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிடலாங்க. நம்ம செட்டிநாடு சிக்கன் மசாலா தாளிக்க ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம சட்டி சூடானோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு.
கொஞ்சம் நேரம் சூடாகட்டும். நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, ஒரு துண்டு பட்டை போட்டுட்டு வெயிட் பண்ணுவோம், பொரியட்டும். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீல வாக்கில். வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிண்டி விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்குறதுக்கு டைம் எடுக்கலைங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்குது. இது வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனில் வரணும். இது வந்தாச்சு. இப்போ இதுக்கு 1.5 ஸ்பூனு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை ஒரு 2 நிமிஷம் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இதில் நம்ம கல்பாசி எல்லாம் சேர்த்துருக்கோம், நல்லா வாசனையாக இருக்குது. இதுக்கு அந்த தூக்கி கொடுக்குறதே பார்த்திங்கன்னா கல்பாசி தான். ஒரு 2 செகண்ட் இந்த பச்சை வாடை போட்டும், தக்காளி போடணும். வதங்கிடுச்சு. நம்ம அதில் கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ இதுக்கு மசாலாலாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சின்ன ஸ்பூன் தான், அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுறோம். ஏன்னா நம்ம அதில் காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் போடுறோம். ஒரு 3/4 ஸ்பூன் மல்லித்தூள் போடுறோம். போட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு. இந்த மசாலா நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாடையெல்லாம் போகட்டும். அப்புறமா நம்ம சிக்கனை போட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும்.
இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கோம். இந்த சிக்கனுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். செட்டிநாடு சிக்கன் கிரேவி. இப்போ நம்ம இந்த சிக்கனை போட்டுடலாம். 1 கிலோ சிக்கன் அளவு சொல்லியிருந்தேன். தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுடலாம். இதை வந்து நல்லா பரட்டி விட்டுக்கரணுங்க. நல்லா பரட்டிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இதை நல்லா இப்படி பரட்டி விட்டுட்டு நம்ம இதில் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம இதை மூடி வச்சிடலாங்க. அதுலேயே தண்ணி வரும், அதனால தண்ணி ஊற்றக்கூடாதுங்கிறேன். மூடி வச்சிடலாம். நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். 5 நிமிஷம் ஆச்சு. சிம்மில் தான் வச்சுருந்தேன். இப்போ முக்கால் வேக்காடு வந்திருக்குது. இந்த டைமில் தண்ணி வந்துருச்சு பாருங்கள். தண்ணியை நம்ம ஊற்றலாம். இப்போ இந்த மசாலாவை இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை இதில் போட்டுருவோம். நீங்கள் இந்த டைமில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம எல்லாம் இந்த மிக்சியெல்லாம் கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலா தண்ணியை கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் நம்ம உப்பு காரம்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதிலே தண்ணி வரும். மூடி வச்சுருவோம் நம்ம. வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
இது ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்து இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தண்ணி எவ்வளோ ஊற்றணும், எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்கள். அதுக்கு தான் இந்த டிஷ்ஷுக்கு தண்ணியை ஊற்றக்கூடாது. இது வந்து அப்படியே பச்சை கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது நைட்டு இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.